புதிதாக வாங்கிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யாததால் வாடிக்கையாளர் ஒருவருக்கு ஏற்பட்ட கோபம் நாடு முழுவதும் பேசு பொருளாகி இருக்கிறது. இதுகுறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
குபுகுபுவென கரும்புகைகள் சூழ பிரபல ஓலா இருசக்கர வாகன விற்பனை ஷோரூம் பற்றி எரிந்து கொண்டிருக்க முக்கிய சாலை ஸ்தம்பித்து மக்கள் கூட்டம் திரண்டது. சிறிது நேரத்தில் தீயணைப்புத்துறை வாகனம் விரைவாக வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்து குறித்து விசாரணை நடத்திய அதிகாரிகளுக்கு வந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நடந்தது என்ன? கர்நாடக மாநிலம் கல்புர்கி மாவட்டத்தை சேர்ந்த முகமது நதீம் மெக்கானிக்காக வேலை பார்த்து வருகிறார். கடந்த இருபது நாட்களுக்கு முன் ஒன்றரை லட்சம் ரூபாயில் ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒன்றை வாங்கியிருக்கிறார். வாங்கிய நாளிலிருந்தே ஸ்கூட்டர் மக்கர் செய்ய கிட்டத்தட்ட இருபது முறைக்கு மேல் ஓலா ஷோரூம் சென்று முறையிட்டிருக்கிறார். ஆனால் ரிப்பேரை சரி செய்து கொடுக்காமல் ஷோரூமில் உள்ள அதிகாரிகள் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற நதீம் பெட்ரோலை வாங்கிக் கொண்டு சம்பந்தப்பட்ட ஷோரூமில் உள்ள ஸ்கூட்டர்கள் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்திருக்கிறார். மேலும் ஷோரூம் பற்றி எரிவதை அருகிலிருந்தே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்தில் ஷோரூமில் இருந்த எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆறு ஸ்கூட்டர்கள் முழுவதுமாக எரிந்து சேதமடைந்துள்ளன. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் முகமது நதீமை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.